وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: وما قدر الله حق قدره. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஐந்தாவது நோன்பை நிறைவு செய்து ஆறாவது தராவிஹையும் தொழுதுவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோன்புகளையும் நாம் தொழுத தராவிஹ் தொழுகையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள்வானாக. மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல், எந்த விதமான தங்கடமும் இல்லாமல் முழுமையான முறையில் நோன்பை நோக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை செய்து அருள் புரிவானாக என்ற நல்துவாவோடு இன்றைய நாளின் தராவிகில் ஓதப்பட்ட சூரா அன்ஆம் என்ற அத்தியாயத்தின் கிட்டத்தட்ட 166 வசனங்கள் முழுமையாக ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அன்ஆம் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தில் 91வது வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைப்பது குறித்து அல்லாஹ் பேசுகிறான். மனிதர்கள் அல்லாஹ்வை எப்படி எண்ணி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை, ஆனால் அல்லாஹ் அடியார்களை நுட்பமான முறையில் அறிகிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமையானவர்களே, வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அல்லாஹ்வை எவ்வாறு மதிப்பிட வேண்டும் என்று அவர்கள் சரியாக மதிப்பிடுவதில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் குறைவானவர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எப்படி அல்லாஹுவை விளங்கி வைத்திருக்கிறோம், அல்லாஹ் எப்படி நம்மை விளங்கி வைத்திருக்கிறான் என்பதை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ற ஒரு கற்பனை, ஆட்டி படைக்கக்கூடியவன், ஆற்றல் மிக்கவன், குதரத்துல்லா என்று சொல்லுகிறான் பல இடங்களில். என்னுடைய வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ள முற்பட்டால் நிச்சயமா அறிந்து கொள்ள முடியாது என்கிறான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜ் என்று சொல்லக்கூடிய விண்வெளி பயணத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட எல்லை வந்தவுடன் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதுவரை தான் என்னால் வர முடியும், இதற்கு மேல் என்னால் வர முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய அர்ஷ், அவனுடைய சிம்மாசனம் சமீபத்தில் இருக்கிறது.
அவனுடைய சிம்மாசனத்தை என்னால் காண இயலாது, என்னால் வர முடியாது என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அப்படியே நின்று விடுவார்கள். அருமையானவர்களே, இப்ப அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வல்லமை, தூணின்றி வான் படைத்தவன், வானலோகம் விரிந்து பறந்திருக்கிறதே. ஏன் மனிதனை படைக்கும் போது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? 40 நாட்கள் அவனை நான் விந்து துளியாக வைத்திருந்தேன். பிறகு 40 நாள் அவனுக்கு என்ன செய்தேன்? சதை கட்டியை கொடுத்தேன். பிறகு நான் எலும்பை உண்டாக்கினேன். சும்ம அஹ்சனல் கஸஸி, அதாவது அல்லாஹ் சொல்லுகிறான், சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலின், அழகிய வடிவத்தில் நான் என்ன செய்தேன்? மனிதனை நான் படைத்தேன். அல்லாஹ் சொல்லுகிறான், அழகிய வடிவத்தில் நான் மனிதனை படைத்தேன். சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலின், செயலின் காரணமாக தாழ்ந்தவர்கள் மிக தாழ்ந்தவனாக மனிதனாகி விடுகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அவன் மீது உண்டான நல் எண்ணத்தை நாம் எவ்வாறு அல்லாஹ்வை எண்ணுகிறோமோ அவ்வாறே அல்லாஹ் நடந்து கொள்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போவதற்கு ஒரு 3 தினத்திற்கு முன்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போவதற்கு ஒரு 3 நாட்களுக்கு முன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். ஜாபிரை அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் எவரும் அல்லாஹ் மீது நல் எண்ணம் கொண்டவராகவே தவிர நீங்கள் மரணித்து விட வேண்டாம். அல்லாஹ் மீது நீங்கள் நல்ல எண்ணம் கொள்ளுங்கள். அல்லாஹை பற்றி தீய எண்ணம் கொள்வது என்பது அது இணை வைக்கக்கூடிய காரியங்களில் ஒரு காரியமாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மரணத்திற்கு 3 தினங்களுக்கு முன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்ன செய்தியை இந்த இடத்துல குறிப்பிடப்படுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி, என்னை எவ்வாறு அவர்கள் மதிப்பிட வேண்டும் என்று தெரியாமலே மதிப்பிடுகிறார்கள், என்னை எவ்வாறு மதிப்பிட வேண்டும் என்று அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடியான் எவ்வாறு எண்ணுகிறானோ அல்லாஹ் அவ்வாறு நடந்து கொள்கிறான். அடியான் எவ்வாறு நினைக்கிறானோ அவ்வாறு நடந்து கொள்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ஆற்றல், அவனுடைய வல்லமையை கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்கணும். ஒண்ணு வேணாம், ஒரே ஒரு ரிஸ்குடைய விஷயத்துல மட்டும் அவன் சிந்திப்போம். ஹஜ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய முஹத்திஸ், மிகப்பெரிய மகான். அந்த மகான் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் ஒரு நாட்டுக்கு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அவங்க ஊரை விட்டு இன்னொரு நாட்டுக்கு பிரயாணம் செய்யறாங்க. எதுக்காண்டினா வியாபார நோக்கத்தினால போறாங்க. வியாபார நோக்கத்துக்காண்டி போறாங்க. ரொம்ப தூரம் போனோடனே அவங்களுக்கு ஒரு மாதிரியா ஒரு கிறக்கம் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல அப்படியே அயர்ந்து தூங்குறாங்க.
தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு அப்படியே ஒரு கனவு ஒண்ணு பார்க்கறாங்க, கனவு காண்றாங்க. அந்த கனவுல என்ன வருதுன்னா, ஒரு பறவை ஊனம், அந்த பறவைக்கு உணவு கொடுப்பதற்கு கண்ணும் குருடு, பறக்கிறதுக்கு உண்டான சக்தி இல்லாத ஒரு ஊனமான அந்த பறவை. அந்த பறவை என்ன செய்யுதுன்னா, ஒரு மரத்துல, ஒரு மரத்தினுடைய கிளையில உட்கார்ந்துருக்கு. இந்த கனவு வருது. எப்படி இந்த கனவுல பேசுறாங்க, எப்படி இந்த பறவை சாப்பிடும், இதனுடைய நிலை தான் என்ன அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு பறவை வந்து என்ன செய்யுது, அது தன்னுடைய அந்த அழகால, அழகுன்னு சொல்லுவோம், அழகால என்ன செய்யுது, குத்தி குத்தி உணவு கொடுத்துக்கிட்டு இருக்குது. திடீர்னு கனவுல இருந்து என்ன செஞ்சாங்க, இந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே ஒரு ஒரு ஆச்சரியமான இந்த கனவை கண்டுட்டு டக்குன்னு ஊர் திரும்பிடுறாங்க. ஊர் திரும்பி வந்த உடனே இமாம், அதாவது அவங்களுடைய நண்பர் ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன இப்ராஹிமே போனீங்க அதுக்குள்ள ரிட்டர்ன் வந்துட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவர் சொல்றாரு, அல்லாஹ் வந்து எவ்வளவு வல்லமை படைத்தவன்றதுக்கு நான் வந்து ஒரு காட்சியை கண்டேன், எனக்கு கனவு மூலமா ஒரு காட்சி ஏற்பட்டுச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன செய்து என்ன தோணலன்னா, ஏன் அல்லாஹ் அந்த பறவைக்கு உணவு கொடுக்கறானே, ஏன் எனக்கு கொடுக்க மாட்டானான்னு ஒரு எண்ணம் வந்துச்சு, அதான் திரும்பி வந்துட்டேன். அப்ப என்ன கனவுன்னு அந்த கனவை விளக்கி சொல்றார். அப்ப விளக்கி கணவனுடைய விஷயத்தை எடுத்து சொல்லும் பொழுது அதுக்கு அந்த நண்பர் சொன்னாராம், அல்லாஹ் உனக்கு எதை மூலமா உன்னை உணர்த்தி இருக்கா, உன்னுடைய அதாவது உனக்கு ஆச்சரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான்னு பார்த்தா, ஒரு ஊனமான ஒரு கண்ணு தெரியாத ஒரு பறவையை கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அல்லாஹ்வுடைய வல்லமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு அல்லாஹ் உணர்த்திருக்கான். ஏனென்றால் ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஊனமான ஒரு பறவைக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கும் பொழுது ஏன் நமக்கு கொடுக்க மாட்டானா அந்த எண்ணம். அப்ப அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நிச்சயமா என்ன செஞ்சிருவான் அல்லாஹ், அவன் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அவனை தேடி அது வந்துன்றதுக்கு சரியான இந்த வரலாற்று சம்பவம் உதாரணமா இருக்கு. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அதான் சொல்லுவாங்கல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடியான் எப்படி எண்ணுகிறானோ அப்படி அல்லாஹ் நடந்து கொள்கிறான். நீ அல்லாஹ்வை ஒரு ஜான் நெருங்கி வந்தால் அல்லாஹ் ஒரு முழம் நெருங்கி வருகிறான். நீ ஒரு முழம் நெருங்கி வந்தால் அல்லாஹ் என்ன செய்றான்? அவன் நடந்து வருகிறான். நீ அல்லாஹ்விடத்திலே நீ நடந்து வந்தால் அவன் உன்னை காண ஓடி வருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அப்போ அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருளை அடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அல்லாஹ்வுடைய வல்லமையை அறிந்து கொள்ளக்கூடிய மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னா தங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு என்ன செய்வாங்க? அப்படியே ஆனந்தமா மழையில நனைஞ்சுவாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சின்ன புள்ள, அனஸ் இப்னு மாலிக் 10 வயசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து வேலை செய்யறதுக்காண்டி, அவங்களை ஹிதுமத் செய்யறதுக்காண்டி அவங்க தாயார் விட்டு போனாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன இப்படி மழையில நனையிறீங்களேன்னு கேட்கும்போது, இது என்னுடைய ரப்புடைய ரஹ்மத்து, ரப்புடைய ரஹ்மத்து, இது நேரடியா கலப்படமே இல்லாம ஸ்ட்ரைட்டா என்ன செய்து என் மேல வந்து படுது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நான் அடையறதுக்காக வேண்டி என்ன செய்யறேன், மழையில் நனையிறேன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வானா, மழை அதுக்கு தகுந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நனையும்படியாக அல்லாஹ் ஒரு ஆனந்தமான ஒரு குளியல் குளிக்கிற மாதிரி சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்துவானா. ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அடியான் எதை உள்ளத்தில் எண்ணுகிறானோ அது மாதிரி அல்லாஹ் நடந்து கொள்கிறான். அடியான் அல்லாஹ்விடத்தில் நல்லவை கேட்டால், நலவான விஷயங்களை நாடினால் அல்லாஹ் அது மாதிரி மாறிவிடுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ எண்ணம் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நல்லெண்ணம், நான் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா இல்லையா, அவநம்பிக்கையோடு ஒரு மனிதன் அல்லாஹ்வை சந்தித்தால் அவன் இணை வைக்கக்கூடிய ஒருவனாக ஆகிவிட்டான். எது நடந்தாலும் என் ரப்பு நடத்துறான், எனக்கு ஒரு நோய் கொடுத்தான் என் ரப்பு கொடுத்தான், எனக்கு சகல வசதியை கொடுத்தான் என் ரப்பு கொடுத்தான், நான் எப்படி என்றனோ அப்படிதான் அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை நான் செய்கிறேன். இதுதான் ஒரு மூமினுடைய சாரம்சம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி, என்னை எவ்வாறு மதிப்பிட வேண்டும் என்று அவர்கள் தெரியாமல் மதிப்பிடுகிறார்கள், என்னை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் அறிந்து கொள்கிறார்கள். அடியான் எப்படி எண்ணுகிறானோ அது மாதிரி நான் மாறிவிடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்கள், எனவே நாம் அல்லாஹுடைய வல்லமையை உணர வேண்டும். அவன் மீது உண்டான நம்பிக்கை, அவன் மீது உண்டான நம்பிக்கை நாம், அதாவது தீனில், மார்க்கத்தில், ஈமானில் இஸ்திகாமத்து வேண்டும். அதாவது உறுதித்தன்மை, நம்பிக்கை வேண்டும். அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்ற உறுதியான எண்ணம் அடியாருடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் அல்லாஹ் அடியார்களுக்கு தகுந்த மாதிரி அவன் மாறிவிடுகிறான் என்பதிலே எத்தகைய சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் எண்ணத்தை போன்று நம்முடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை, அல்லாஹ் மீது உண்டான எண்ணங்களை பரிசுத்தமாக நாம் ஆக்கிக் கொள்வோம்.
அல்லாஹ் எதை நமக்கு விதித்திருக்கிறானோ அந்த விதி ஒரு பொழுதும் மாறிவிடாது என்பதை நாம் உறுதி கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை கேட்கின்றோமோ எதை சொல்லுகிறோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லது தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.